கொஞ்சம் விளைய விடுங்கான கொஞ்சம் விளையாடுங்க

இந்த பத்து மாத காலத்தில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்ற முடியாத நிலை தான் ஏற்படும் இதுக்கு நிதி ஒன்று செஞ்சு பிறகு ஒப்பந்தம் பெறப்பட்டு அந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு மனிதம் என்பது இயலாத காலம் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அத்தனை அறிவிப்புகளும் தேர்தலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது சார் இன்னொன்னு நேம் காவிரி காவிரி உரிமை பிரச்சனைக்காக போய் முதலமைச்சர் கன்னட முதலமைச்சர் சந்திக்காதீங்க இப்போ இதுக்காக இங்க கூப்பிட்டு சந்திச்சிருக்காங்க இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க குடிநீர் பிரச்சனையை விட இது முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்ததா அதாவது தமிழகத்தில் கடந்த நான்கு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்டோடு அடியோடு சீர்கிட்ட விலைவாசி விண்ணை முற்றுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்திருக்கின்றது தமிழகத்தில் மின் கட்டண உயர்வு வீடுகளுக்கு பயன்படுத்தின மின் கட்டணம் உயர்வு தொழிற்சாலைக்கு பயன்படுத்துகிற மின்கட்டண உயர்வு அதே போல சொத்து வரி உயர்வு அதில் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்வு கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்வு அதே குடிய வரி உயர்வு பத்திரப்பதி அதனுடைய கைட் மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க இப்படி எல்லா வகையிலும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க நாலாண்டு காலம் இந்த ஆட்சியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருப்பதெல்லாம் மறைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேற்றிருக்கிறார் அப்படித்தான் பார்க்கக்கூடியது தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்றத்தில் கேட்கும் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலே அங்கே போராட்டம் நடத்துறாங்க அங்க எங்கே போய் காங்கிரஸ் எம்பியெல்லாம் போய் கலந்துக்கலையே காங்கிரஸ் எம்பிக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற அந்த நாடாளுமன்ற நுழைவு வாயில் போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி சேர்ந்த நாடாளுமன்றும் கலந்து கொண்டிருந்தால் ஓ இதில் உண்மையாலுமே இந்த தொகுதி மறு சீரமைப்புக்காக திரு ஸ்டாலின் இருக்கிற முறைச்சி பலனளிக்கும் என்கிறார் ஆனால் நேற்றைய தினம் இந்த தொகுதி சீரமைப்புக்காக சென்னையிலே பல்வேறு கட்சியினுடைய முதலமைச்சர்கள் பல்வேறு மாநிலத்துடைய முதலமைச்சர்கள் வேலூர் கட்சியுடைய தலைவர்களும் அழைத்து பேசுவது இதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் லஞ்சல் ஊழல் அதிகரித்திருக்கிறது சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டிருக்கிறது இவருடைய தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கிறார் இதுவை மறைமாற்றுவதற்காக நேற்றைய தினம் நடந்த நிகழ்ச்சி பிரதிபலிக்கும் சார் புதுக்கோட்டையில் ஒரு தலைமை ஆசிரியர் வகுப்பறைக்குள்ளாரியே அவங்க நண்பரில் கூட்டு வந்து தண்ணி அடிக்கிற சூழல் இருக்கு இதை எப்படி பார்க்குறீங்க அதிமுக ஆட்சி எப்போ மது அதிகமாக இளம் விதவைகள் இருக்குது அப்படின்லாம் அப்போ கனிமொழி அவங்களாம் பேசியிருந்தாங்க பள்ளி வகைப்பெறிலே கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு இது எப்படி இது சட்டசபையில் ஏதாவது எதிர்பார்க்கலாமா சட்டசபையில் எதை பேசணும்னு காட்ட மாட்டேங்கிறாங்களே அங்கேயும் காட்ட மாட்டேங்கிறனால இங்கே பேசணும் நீங்க காட்ட மாட்டேங்க சரி அதுக்கடுத்து காப்பாத்தான பரவாயில்ல மக்களுக்கு நீங்கள் வந்து பேட்டி கொடுங்க நீங்கள் நாங்கள் பேட்டி கொடுக்கறோம் இதில் ஏதாவது தவறு இருந்தால் அனைத்தையும் சொல்லலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தான் நாங்கள் சொல்கிறோம் தனிப்பட்ட முறையில் நாங்கள் யாரையும் குற்றம் சொல்லிவிட்டு இன்றைக்கு தானே பார்த்தீங்கன்னா அமுலாக்கத்துறை இன்றைக்கு மதுபான விற்பனையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்று நடைபெற்றுவதாக பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் செய்தியை வெளியிட்டிருந்தாங்க இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஊழல் நடைபெறும் என்பது நிரூபணமாக இருக்குது நாங்க சொன்னதெல்லாம் வெளிச்சத்தில் வந்துருக்குது அந்த கலால் துறை மட்டுமல்ல அனைத்து துறைகளிலுமே தமிழகத்தில் ஊழல் தலைவருக்கு தமிழக அரசு அவசரமாக போய் அந்த அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை வாங்கியிருக்காங்க நீதிமன்றம் வாதங்கள் வாகங்கள் இந்த வாதங்கள்லாம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க அது போய் நம்ம உள்ளே போகக்கூடாது எதுக்காக ஒதுக்கி வச்சாங்க ஏன் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு நம்ம உள்ள நுழையிறது சரியல்ல ஆக வளாக்கத்துறை என்னென்ன காரணத்திற்காக ஊழல் நடைபெற்றது என்று பட்டியலிட்டு ஊடகத்தின் மேலே சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் நீதிமன்றத்தில் அது விசாரணையில் இருக்கு சசிகலா ஓபிஎஸ் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி அடுத்த முழுக்கிறதா உங்களுக்கு சொல்றாங்க யாருங்க நீங்களா ஒரு கற்பனையை பண்ணிக்கிறீங்க காது மூக்கு கண்ணு வச்சு அவர் தினந்தோறும் அதிமுக பத்தி செய்தி வந்துக்கிட்டே இருக்கணும் அதில் மட்டும் சலைத்தவர்கள ஒப்பு பத்திரிக்கை யாருங்க நீங்களாக எழுதிக்கிறீங்க நீங்களாக ஒரு பண்றீங்க நீங்களாக ஒரு கேள்வி கேட்குறீங்க அதனால நூறு சதவீதம் இல்லை திருப்பி திருப்பி நான் சொல்லியாச்சு அனைத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இயக்கம் நீங்கள் சொன்ன நபர்களும் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக இன்ற வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை எதிர்காலத்தில் வாய்ப்புகள் எதுமே கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கும் போது எதுக்கு எதாவது தேவை ராஜ்யசபா பாமக உங்ககிட்ட ஏதோ கேட்கறதா ஒரு தகவல் ராஜ்யசபாவே அறிவிக்கல அதுக்குள்ளேயே வீ கேட்டாங்க வி கேட்டானே நீ அதை சொன்ன நீங்களா ஒரு கற்பனையை உருவாக்கி கொண்டு என்னிடத்தில் கேள்வி கேட்டு ஒரு பரபரப்பெல்லாம் செய்து உங்க ஊடகத்தில் வரணும் அதுக்கு நான் தான் கிடைச்சுனாப்போ

அப்படி இல்லை நாங்கள் அது அவரு ஆடுகள நாங்களும் அது மாதிரி கேட்கலாம் இந்த வர சட்டமன்றத்தில் அந்த மாதிரி மாற்று கட்சிகள்லாம் உங்களோட வந்து இணையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதை நான் சொல்கிறேன் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு நிலையா தெரியுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்லுகிறேன் கொள்கை என்பது வேறு கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது நிலையானது கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் எதிரிகளை வீழ்த்து வீழ்த்துவதற்காக வியூகம் அமைத்து வாக்குகள் சிதறாமல் ஒன்றாக சேர்த்து அதிகமான வாக்குகளைப் பற்றி நிறுத்துகின்ற கூட்டணியில் இருக்கிற அனைத்து வேட்பாளர்கள் பிரதான கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் அதுதான் கூட்டணி அமைக்கிறோம் இவர்கள் பர்மனன்ட் கூட்டணி கிடையாது திமுக நாங்கள் நிலையாக இருக்கிறாங்க அப்படின்னா எதுக்கு ஒரு கட்சி இருப்பானே ஏழு கட்சி அதில் போய் ஒன்றா இருப்பானோ ஒரே கட்சி ஆயிடலாமே திமுக ஒன்றா எழுந்திரலாமே மொத்த எது கட்சி இருப்பானே மற்றடைய பிரச்சனை எடுத்து வைப்பதற்கு அதிமுக எப்பவும் செலுத்தின அதே போல் ஒவ்வொரு கட்சியும் மக்களுடைய பிரச்சனையும் பேசுறாங்க ஆனால் திமுக கூட்டியில் அங்க வைக்கின்ற கட்சிகள் திமுக தலைமையில் அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரச்சனை எதுவுமே சொல்லுங்கள் எவ்வளவு பிரச்சனை இருக்குது சட்ட ஒழுங்கு எவ்வளவு அடியோடு சீர்கிட்ட கிடைக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொல்ல வாலி வெளிக்கொடுமை ஏதாவது பேசுறாங்களா விலைவாசியை பற்றி பேசுறாங்களா பல்வேறு தரப்புல போராட்டம் நடந்துட்டு இருக்காங்க அந்த போராட்டத்தை பற்றி கூட கம்யூனிஸ்ட் கட்சியை நினைக்க மாட்டேன் அறிவிப்புல அதிமுக ஆட்சியோட குறைவாக தான் இருக்கு அவரு புள்ளி உரத்தை யாரும் தவறா கொடுத்துறாரு புள்ளி உரத்தை தவறாக ஏன் இவ்வளவு புலம் நடக்குது உங்களுக்கே தெரியும் பத்திரிக்கை ஓடணும் நான் அதை வச்சு தான் நான் பேசிட்டு இருக்கிறேன் ஏன் மூணு மாசத்துல இவ்வளவு போல அப்படியே நீங்களே போடுறீங்க பத்திரிகையில் தினமலை பத்திரிக்கை தினத்ததி பத்திரிக்கை எல்லாம் வருது மூணு மாதத்தில் இவ்வளவு போல நடந்தேன் இப்ப எப்படி தங்க நிலவரம் என்ன வெள்ளி நிலவரம்னா அப்படி கொலை நிலவரம் என்னன்னா பத்திரிகை வர செய்தி ஊடகத்தில் வர செய்தி பார்த்தா நாங்கள் பேசுறேன் அப்படின்னா பத்திரிகை வர செய்தி ஊடகத்தில் வர செய்தி பொய்யான செய்தியா நாங்கள் வந்து அரசின் மீது வேண்டும் மட்டும் குற்றம் சுமத்தவில்லை நடவுன்ற சம்பவத்தை சுட்டி காட்டுறோம் இனி இப்படிப்பட்ட கொலைகள் நடைபெறாம தடுக்க வேணும் அதுதான் எங்களுடைய எண்ணம் குற்றம் சொல்வது கிடையாது இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாருங்க ஹைவேஸில் போயிட்டு இருக்கிறான் வண்டியில் இடிக்கிறான் நாலு பேர் உள்ள வந்து வெட்டுறான் உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் பார்த்தேன் எவ்வளவு கொடுமை அப்புறம் திருநெல்வேலியில் ஜாகிர் விஷயம் நினைக்கிறேன் அவர் கொள்கை முடிச்சுட்டு சாலையில் நடந்துட்டு போகிறார் வீட்டுக்கு வலிமறைத்து வெட்டி கொள்கிறாங்க அதுக்கு ஒரு நாளைக்கு முந்தி அதுக்கு மூணு மாதத்துக்கு முந்தியே தன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கருதி சம்மந்தப்பட்ட காவல்துறை ஆணையாளர்கிட்ட புகார் கொடுத்துருக்காரு அங்கே இருக்கிற உதவி ஆணையர்கிட்ட கொடுத்துருக்காரு அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்க்கு கொடுத்துருக்காரு எந்த விசாரணையும் இல்லை அவர் கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து தான் ஒழிய அதுக்கு தீர்வு இல்லை அவர் யார் சுட்டி காட்டலோ அந்த நபர்களை வழக்கு போட்டு அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கலை அடுத்த இறப்பதற்கு ஒரு நாளைக்கு மீந்தி கொலை கொலை நடைப்பதற்கு ஒரு நாளைக்கு மீறி அவர் ஆடியோவில் தெரிவிக்கிறார் என்னை எப்படியாவது சொல்றது உறுதியாகிவிட்டது இது முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு போகிறேன் அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியிட்டார் அப்போது உளவுத்துறையின் மூலமாக முதலமைச்சர் தகவல் கொடுத்தோ இல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ இந்த அவர் குறிப்பிட்ட அந்த நபர்களை கை செய்து நடவடிக்கை எடுத்துக்கணும் அந்த பிழை தடுத்துருக்கு ஒரு ஆடியோவில் என் உயிர் போயிருன்னு சொல்கிறான் அதை கேட்க துப்பு இல்லாத அரசாங்கம் தான் என்னை விடியா அவருடைய மகனுக்கும் அந்த மாதிரி வயப்பாக்குறதா அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு இருக்கும் உங்களுக்கே பாதுகாப்பு இருக்காது நீங்க முடிவு தான் பாதுகாப்பு எல்லாத்துக்கும் சொல்லாதீங்க எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கிடையாது இந்த ஆட்சியில இன்னைக்கு உயிரோட இருக்கிறவா ரைட் நாளைக்கு இருக்குமோ இல்லையான்னு தெரியாது அப்படிப்பட்ட ஆட்சி தான் தமிழகத்தில் நடந்து சார் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தெலுங்கானா அரசு எடுத்திருக்கு அதே மாதிரி பீகார் இந்த மாதிரி அரசு எடுத்திருக்கு ஆனா இன்னமும் மத்திய அரசு தான் எடுக்கணும்னு தமிழக அரசு வந்து அவங்க மேல சொல்லிட்டு இருக்காங்க என்னதான் காரணம் தமிழக அரசுக்கு உரிமை இருக்கா இல்லையா உரிமை இருக்காட்டிதான் நம்ம போறேன் போட்டோம்ல நடந்தது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை வந்து இந்த டேட் ஆறு மாதம் நான் கொடுத்துருந்தேன் அதுக்கு பிறகு ரினியூல் பண்ணணும் பண்ண கொடுத்தாங்க திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இஷ்டம் இல்லை அதனால ஏதாது காரணம் சொல்லி தள்ளி ஆனால் உரிமையே இல்லைன்னு சொல்கிறாரு ஏங்க அதான் திருப்பி திருப்பி சொல்றேன் அண்ணா திமுக ஆட்சியில் போடும்போது சட்ட ரேட் செல்லும் போது ஏன் திமுக ஆட்சியில் செல்லாது செல்லுமா செல்லாது

இதில் யாருமே ஏமாற்ற முடியாது இதில் யாருக்குமே பாதகம் கிடையாது சாதனமும் கிடையாது இது ஒன்றும் யாரையும் வந்து வழி வாங்குகிற எண்ணமோ யாரையும் உதாசப்படுத்துகிற எண்ணமோ இல்லைன்னு நான் கருதுறேன் சார் திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க இன்னைக்கு கூட உண்ணாவிரதம்